சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் கதை முடியப் போகிறது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவில் கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக மிக மோசமான செயல்பாடுகள் மூலமாக அதிமுகவின் மாஜி அமைச்சர்களையும் ஓரம் கட்டி வருகிறார். குறிப்பாக செங்கோட்டையன், ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களை தொடர்ந்து தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது கீழ் செயல்படக்கூடியவர்களுக்கு முன்னுரிமையும் தன்னை எதிர்த்து செயல்படக்கூடியவர்களுக்கு அதிமுகவில் இருந்து ஓரம் கட்டப்படக்கூடிய நடவடிக்கைகளை மட்டும்தான் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் சட்டசபையில் கூட ஓபிஎஸ் அவர்களுக்கு அதிமுகவின் சார்பாக பேச உரிமை வழங்கப்படாது. தேனி தொகுதி சார்பாக அவர் பேசலாம். தேனி தொகுதி உட்பட்ட அனைத்து பிரச்சனைகளை பற்றி அவர் பேசலாம். அதிமுகவின் உட்கட்சி பற்றியோ அதிமுகவின் பெயரையோ அவர் பயன்படுத்தக்கூடாது என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்து வருகிறார். ஆனால் இது அதிமுகவிற்கு வெற்றியை தேடி தருமா தோல்வியை தேடி தருமா என்று நாம் பார்த்தால், தொண்டர்கள் அதிமுக ஒற்றுமையாக இருந்து ஜார்ஜ் கோட்டையை கைப்பற்ற வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும். எம்ஜிஆர் அவர்கள் திமுகவை ஒடுக்கினார்கள், ஜெயலலிதா அவர்களும் கருணாநிதி குடும்பத்தை ஒடுக்கினார்கள். ஆனால் எடப்பாடி மட்டும் அதிமுகவின் மாஜி அமைச்சர்களையும் அதிமுகவில் உள்ள மிக முக்கியமான நல்ல நிர்வாகிகளையும் வெறுப்பது சரியா? இதைத்தான் மாஜி அமைச்சர்களும் ஓபிஎஸ் அவர்களிடம் பல முறை அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் பேசி முடிவுக்கு கொண்டு வருவதற்குத்தான் இதற்கு முன்னால், அதாவது ஒருங்கிணைப்பாளராகவும் இணை ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்த பொழுதே இந்த பேச்சுக்கள் அடிபட்டது. இப்பொழுது நமக்கு செய்தி தொடர்பாளர் சுரேஷ் அவர்களிடம் இருந்து கேட்கப்பட்ட தகவல்கள் என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தேவை அதிமுகவில் தன்னை எதிர்ப்பவர்கள் யாரும் இருக்கக்கூடாது, ஜெயலலிதா அவர்களது ஆளுமையை தான் பின்பற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் வெற்றியடைந்து இவ்வாறு செயல்பட்டால் தொண்டர்களும் மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். தோல்வி அடைந்து விட்டு ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சுமார் 8 தேர்தல்களில் தோல்வியடைந்து அதிமுகவை அடமான வைத்து விட்டார் எடப்பாடி. ஆனால் இப்பொழுதும் ஜெயலலிதா போலவே நானும் செயல்படுகிறேன் என்று வாய்க்கூசாமல் பொய் கூறுவது சரியா என்ற கேள்வியை தான் ஓபிஎஸ் அவர்கள் கூறி வருகிறார்கள். நிச்சயம் டிசம்பர் மாதத்திற்குள் எடப்பாடி பழனிசாமியின் கதையே முடிய போகிறது. அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் செயல்படுத்தப்படும். தேர்தல் ஆணையம் உட்கட்சி விவகாரங்களில் தலையிடுவது நீதிமன்றம் கொடுத்த எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, அதை நாங்கள் நழுவ விட மாட்டோம் என்று ஓபிஎஸ் அவர்களும் அவர்களது ஆதரவாளர்களும் கூறியிருப்பது சரியா தவறா அல்லது எடப்பாடியே அதிமுகவை நிர்வகிக்கலாமா என்பதை மட்டும் உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.